தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. குருஜி சிசுலமுடைய டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழ் உள்ளங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்முடைய பதிவில் நம்ம பார்க்க இருப்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஷ்டாங்க யோகம். அஷ்டாங்க யோகம் அப்படிங்கிறதுல நம்ம ஏற்கனவே 3 தலைப்பு பார்த்துட்டோம். இன்னைக்கு நம்ம 4வது தலைப்பு பார்க்க போகிறோம், பிராணாயாமம். பிராணாயாமம் முதல் இது என்னது? இயமம். இயமம் இயமம் என்பது என்னது? மனிதனுடைய உள்ளத்தை, உள்ளம் உள்ளம் இருக்குல்ல, உள்ளம், அந்த உள்ளத்தை வந்து சரி செய்யறது, உள்ளத்தை வந்து அதில் உள்ள விஷயங்களெல்லாம் சுத்தப்படுத்துறது, உள்ளத்தை சுத்தப்படுத்துறது, மனதை சுத்தப்படுத்துதல், அதுக்கு பேர் தான் வந்து இயமம். அடுத்தாப்புல நியமம். நியமம்ங்கிறது என்னது? இந்த உள்ளம் வந்து உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம். இந்த மாமிச சண்டம், நம்ம பார்க்கணும், ஒருத்தரை பார்க்குறோம்ல, அவருடைய உள்ளத்தையா பார்க்குறோம், அவருடைய தோற்றத்தை பார்க்குறோம். அதுக்கு அது அந்த உடம்பு இருக்கு பார்த்தீங்களா, அந்த உடம்பை எப்படி சுத்தமாக வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, உள்ளத்தை சுத்தமாக வைக்காம உடலை சுத்தமாக வச்சு எந்த பிரயோஜனமும் கிடையாது. நீங்கள் பட்டை போட்டு விபூதி போட்டு சென்ட் அடித்து என்னத்தை குளிச்சு என்னத்தை சோப் போட்டு என்ன பூஜை புனஸ்காரம் என்ன பண்ணாலும் உள்ளம் சரியில்லை என்றால் உடலை சுத்தப்படுத்தி பிரயோஜனம் கிடையாது. இதான் நம்ம இயமம் நியமம். அடுத்தாப்புல ஆசனம். ஆசனங்கிறது வந்து ஒரு மனிதன் எப்படி உட்கார்ந்து, ஆசனம்னா நம்ம யோக சாதனை செய்வதற்கு எப்படி உட்கார்ந்து செய்யறது, அப்போ உட்கார்ந்து கூடிய இடம், சரிங்களா, அதை பற்றின டீட்டெயில் தான் வந்து ஆசனம். அடுத்தாப்புல இப்போ 4வது மிக முக்கியமானது பிராணாயாமம். இந்த பிராணாயாமம் அப்படிங்கிறது இந்த அஷ்டாங்க யோகத்தில் வந்து 8 நிலையில் 4வது நிலை, ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். இப்போ பிராணாயாமம் அப்படின்னு நம்ம சொன்னால் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனிதன் வந்து உள்ள சுவாசிக்கிறான் பார்த்தீங்களா, உள்ள சுவாசிக்கிறான், அப்புறம் என்ன செய்யறான்? காற்றை உள்ள சுவாசிக்கிறான், அப்புறம் காற்றை என்ன செய்யறான்? வெளியே விடுறான். உண்மைதானே? நம்ம காற்றை சுவாசிச்சு காற்றை வெளியிடுதோம் அப்படின்னு தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இதை எப்படி உள்ள சுவாசிக்கணும், எவ்வளவு வெளியே விடணும் அப்படிங்கிறது ஒழுங்குபடுத்துறது. எப்படி சொல்றது? அதை வந்து ஒழுங்குபடுத்துறது, அவ்வளோ கரெக்டான பாயிண்ட் தான். உள்ளே சுவாசிக்கக்கூடிய காற்றையும் வெளியே விடக்கூடிய காற்றையும் ஒழுங்குபடுத்துதல் அப்படிங்கிறதுக்கு பேரு பிராணாயாமம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லா இடங்களையும் சொல்லிக் கொடுக்குறாங்க. ஆனால் இல்லை, அதை தாண்டி அது பெரிய விஷயம். ஏன்னா இந்த பிராணாயாமங்கிறது அஷ்டாங்க யோகத்தில் ஒரு பகுதியாக இருக்கிறத தவிர அந்த பிராணாயாமத்தை பற்றி படித்தோம்னா அது போய்கிட்டே இருக்கு.
இந்து மகா சமுத்திரத்தினுடைய ஆழம் எப்படி பார்க்க முடியாது, அப்படி இருக்கு பிராணாயாமத்தினுடைய சூட்சமங்கள். சரியா? பிராணாயாமம்னா என்னது நினைச்சு எல்லாரும் காற்று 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 அப்படிதானே சொல்றாங்க. இந்த இடத்துல ஒரே ஒரு கேள்வி மட்டும்தான் நான் சொல்றேன், சரியா? ஏன்னா இந்த பிராணாயாமங்கிறது வந்து நான் வந்து அஷ்டாங்க யோகத்தை சொல்லிட்டு இருக்கனால, அஷ்டாங்க யோகத்துல வந்து பிராணாயாமம் அப்படின்னா அதுக்கு என்ன கண்டிஷன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம் உள்ள இழுக்கக்கூடிய காற்றை எப்படி இழுக்கிறது, எப்படி உள்ள இழுத்துட்டு காற்றை வெளியிடுறதை எப்படி வெளிவிடுறது, அதை ஒரு ஒழுங்குபடுத்துறதுக்கு பிறகுதான் பிராணாயாமம்னு. இவ்வளவுதான். ஆனா இது இல்லை, இதை தாண்டி ரொம்ப பெரிய விஷயங்கள் வந்து இருக்கு. பிராணாயாமம் அப்படிங்கிறத பத்தி எனக்கு தெரிய வந்து நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஒரு 90% யாருக்கும் அதை பத்தின பெரிய ரகசியங்கள் குரு பாரம்பரியத்துல இது வந்து சித்தர்கள் வழியில நீங்க குருகுலத்துல படிச்சு வந்தா மட்டும்தான் இது தெரியும். இப்போ நான் ஒரு சில விஷயத்தை மட்டும் நான் சொல்றேன், நீங்க பாருங்களேன். காற்றை தானே மனுஷன் வந்து சுவாசிக்கிறான் அப்படின்னு வச்சுக்கோங்க. சரி, இறந்ததுக்கு அப்புறமும் காற்று உள்ள போய்கிட்டு தானே இருக்கு. ஒரு மனிதனுடைய உடலுக்குள்ள இறந்ததுக்கு அப்புறம் காற்று போகுதுல்ல, உயிரோட இருக்கிறப்பவும் போகுது, இறந்ததுக்கு அப்புறமும் காற்று போகுது. அப்போ செத்ததுக்கு அப்புறம் போகுதுன்னா அவன் சாகக்கூடாதுல்ல. காற்றை தானே மனுஷன் சுவாசித்து உயிர் வாழ்றான்னு சொல்றாங்க. காற்றை தானே மனிதன் சுவாசித்து உயிர் வாழ்கிறான் அப்படின்னு தானே நம்ம பெரும்பாலும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்போ காற்றை சுவாசித்து உள்வாழக்கூடிய ஒரு மனிதன் ஏன் செத்து போறான்? செத்ததுக்கு அப்புறம் காற்று உள்ள போயிட்டு இருக்கேன், அப்புறம் ஏன் செத்து போனான்? இந்த இடத்துல முதல் கேள்வியில வந்து நிறைய விஷயங்கள் வந்து மாட்டிக்கிடும். சரி, அப்போ ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கோங்க. இந்த இடத்துல காற்றை மனிதன் சுவாசிக்கவில்லை. காற்றை மனிதன் என்ன செய்யல, சுவாசிக்கவில்லை. நம்ம என்ன படிச்சுட்டு இருக்கோம் சயின்ஸ்ல? மனுஷன் காற்றை சுவாசித்து என்ன செஞ்சிட்டு இருக்கான், உயிர் வாழ்ந்துகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அப்போ செத்ததுக்கு அப்புறமும் உடம்புக்குள்ள காற்று போய்கிட்டு இருக்குது, அது போய் தானே அழுக வைக்குது. அப்போ காற்றை மனிதன் சுவாசிக்கவில்லை. அப்ப எதை சுவாசித்தான்? காற்றின் உள்ளே இருக்கக்கூடிய பிராணனை சுவாசித்தான். காற்றின் உள்ளே இருக்கக்கூடிய பிராண சக்தியை, அடுத்த வார்த்தை பிராண சக்தியை தான் சுவாசிச்சான். அப்போ மனிதன் உயிர் வாழ்வதற்கு தேவையானது காற்று அல்ல, காற்றின் வழியாக உள்ளே வரக்கூடிய பிராண சக்தி. சரியா? அப்போ பிராண சக்தினா என்ன? பிராணாயாமம் சொல்லிட்டோம்ல, அப்ப பிராண சக்தினா என்னன்னு தெரியுமா?
இப்பவுமே உங்களுக்கு புரிஞ்சுட்டா, காற்றை யாரும் சுவாசிச்சு உயிர் வாழல, பிராணனை தான் சுவாசிக்கிறாங்க. சரி, ரைட். அப்போ பிராணனை எது சுவாசித்தது? இப்ப அடுத்த கேள்வி, பிராணனை எது சுவாசித்தது? நல்லா மீண்டும் யோசிக்கோங்க இந்த இடத்த வந்து. பிராணனை சுவாசிச்சுதான், காற்றை சுவாசிக்கல, பிராணனை சுவாசிச்சு. அப்ப பிராணனை எது சுவாசித்தது? அப்ப உயிர்னா என்ன? பிராணன் எப்படி வருது? காற்றுக்குள்ள அந்த பிராணசக்தி எங்க இருந்து வந்துச்சு? சரி, அப்படி வந்து அந்த பிராணனை எது சுவாசித்தது? அப்ப எது அந்த உடம்பு விட்டு வெளியே போச்சு? அதுக்கும் பிராணனுக்கும் என்ன தொடர்பு? எவ்வளவு சூட்சமா இருக்கு பாத்தீங்களா? இதுக்கு பேர் தான் பிராணாயாமம் அப்படின்னு பேர். நல்லா புரிஞ்சுக்கோங்க. காற்றை யாரும் சுவாசிக்கல, காற்றின் வழியாக பிராண சக்தியை தான் சுவாசிக்கிறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த அஷ்டாங்கத்துல பிராணாயாமம்னு இவ்வளவுதான். பட் இதை தாண்டி பிராணனை பத்தி படிச்சா அது தனி, அது பேரு தான் பிராணாயாமம். நான் இப்ப சொன்ன விஷயங்களை கேட்டு பாருங்க. உங்க குருகுலத்தில் நீங்க படிச்சேன்னா கேட்டு பாருங்க. எப்படி புலிப்பாணி சொல்றாரு, அவங்க குருநாதர் மிஸ்டிக் செல்வ ஐயா சொல்லி கொடுத்துருக்காராம், அதே மாதிரி வந்து பண்டிட் கண்ணையா சொல்லி கொடுத்துருக்காராம், திருமூலர் திருமந்திரத்தை சொல்லி கொடுத்துருக்காராம், அவர் இப்படி சொல்லுதாரு, மற்ற இடத்துல இப்படி ஒழுங்கா சொல்லிக் கொடுக்கறதில்ல, இது குரு பரம்பரத்தில் இருக்குது அப்படின்னு சொல்றாரு. கேளுங்க. ஏன்னா இது தெரியாம வாசி யோகம் பண்ண முடியாது, இது தெரியாமல் வாசி யோகம் பண்ண முடியாது. அப்ப வாசினா என்ன? வாசினா மூச்சு காற்று அப்படின்னு பொதுவா சொல்லிடுறாங்க. அப்ப வாசி யோகம் பண்ணா நீண்ட நாள் வாழலாம், ஆரோக்கியம், கரெக்டு. அப்ப வாசி யோகம்னா என்ன? அந்த வாசி உள்ள அந்த பிராணன், அந்த வாசி என்றால் சுவாசத்தை பிடிச்சி இயக்கக்கூடிய விஷயம், சரிங்களா? அப்ப சுவாசத்தை இல்ல, உள்ள உள்ள பிராணனை தான் பயன்படுத்துறோம். அந்த பிராணன் எங்கிருந்து வருது? எங்கிருந்து வருது? அது இந்த பிரபஞ்சம் எப்படி கொண்டு வருது? அது எப்படி காற்றுக்குள்ள கிடக்கு? அதை வந்து எது சுவாசிக்குது, எது விடுது? எது சுவாசிச்சு உயிர் வாழுது, எது விட்டதுனால உயிர் போகுது? மானிடர் ஆன்மா மரணம் ஏதாது மறுபடியும் பிறந்திருக்கும். இது கண்ணதாசன் கண்ணன் படத்துல சொன்ன அற்புதமான கீதை உபதேசம். மானிடர் ஆன்மா மரணம். அப்ப ஆன்மா என்றால் என்ன? அப்ப உயிர்னா என்ன? உடல், உயிர், ஆன்மா. உடல், உயிர், ஆன்மா. உடலை சொல்லியாச்சு. அப்ப உயிர் எது? அப்ப ஆன்மா எது?
இதெல்லாம் சொல்லணும் அப்படின்னா இது தனியாக தான். ஏன்னா இந்த இடத்துல வந்து இது நான் உங்களுக்கு கேள்வி எழுப்பியிருக்கிறேன், நீங்கள் யோசிச்சு பாருங்க. நிறைய பேர் வாசியோகம் படிச்சிருக்கேன், நான் அங்கே படிச்சிருக்கேன் இங்கே படிச்சிருக்கேன்னு சொல்றீங்க. யோசிச்சு பாருங்க, இதுக்குண்டான விடை என்ன? சரிங்களா? ரைட். நான் வந்து பிராணன், அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா சுவாசத்தை கண்ட்ரோல் பண்ண கிடையாது. உள்ள வரக்கூடிய அளவு காற்றை சுவாசிக்கிறதுனால யாரும் உயிர் வாழலை. மீண்டும் சொல்றேன், காற்றின் வழியாக பிராணனை உள்ள சுவாசிக்கிறதுனால தான், பிராண சக்தியை சுவாசிக்கிறனால தான் உயிர் வாழ்றோம். அந்த பிராண சக்தியை வந்து எப்படி இன்க்ரீஸ் பண்றது, எப்படி குறைக்கிறது, எப்படி உள்ள இழுக்கு, இதுக்கு பேர் தான் பிராணாயாமம்னு பொதுவாக சொல்லிட்டாங்க. ஆனா இந்த பிராணன் எங்க இருந்து வந்துச்சு, எப்படி உற்பத்தி ஆச்சுன்னு சொன்னாங்களா? இந்த பிராணனை எது சுவாசிக்குன்னு சொன்னாங்களா? எது விட்டதுனால உயிர் போச்சுன்னு சொல்றாங்களா? இதுதான் என் கேள்வி. இது தெரிஞ்சாதான் வாசியோகம், இது தெரியலன்னா வாசியோகம் கிடையாது. இதுக்கு பேர் தான் வாசியோகம். இது தெரியாவிட்டால் வாசியோகம் கிடையாது. இவ்வளவுதாங்க. இதை சொன்னவர் என் குருநாதர் மிஸ்டிக் செல்வம் ஐயா, என்னுடைய பெரிய குருநாதர் ஆகிய சுப்பிரமணிய சடையப்பர் பெரிய வாசி யோகி, அப்புறம் வந்து பண்டிட்ஜி கண்ணையோகி மகா குருநாதர், அதுக்கு அடுத்தாப்புல வந்து திருமூலர். இதில் வருது, இதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க அவங்க, அந்த பாரம்பரியத்தில் வருது. சரிங்களா? மீண்டும் நம்ம அடுத்த ஒரு பதிவில் வந்து பார்ப்போம். நம்ம வந்து பிரத்யாகாரம்னு அடுத்த தலைப்பு வரும். இந்த பிரத்யாகாரம் பார்க்கலாம், பார்ப்போம். அதுக்கு மட்டும் இந்த பிராணாயாமத்தை பற்றின சூட்சமங்களை பற்றி பேசணும் அப்படின்னா அதுக்கு இந்த பிரபஞ்சம் நமக்கு அனுமதி கொடுக்கணும். அனுமதி கொடுக்குறப்போ கட்டாயமாக சொல்லுவோம். சரிங்களா? ரைட்டு. Guruji Mystic Selvam ஐயாவோட டிவி சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் எல்லாம் உடையா வந்து. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.